வணக்கம். இன்றைக்கி விருச்சிக ராசிகளோட பொதுவான குணங்கள் மற்றும் தோற்றம், வேலை, விருப்பம் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களோட தோற்றத்தை பற்றி பார்க்கலாம். தோற்றம் அப்படின்னு சொல்லி வரும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து கைகள் வந்து மெலிந்து வந்து காணப்படும். கையில் வந்து அதிக ரோமம் இருக்கும். இடுப்பு, மூக்கு, முகத்தில் வந்து கொஞ்சம் மச்சம் வந்து இருக்கும். அடுத்து வேலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வே வேலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அமையும் அப்படின்னா எல்லா வேலையிலும் வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்குவாங்க. இந்த ராசிக்காரங்க புகழ் பெறுவாங்க. இவங்களது வெற்றி வந்து ஜாதகத்தை வைத்து தீர்மானிக்க இயலும். எந்த வேலை செஞ்சாலும் பணம் கிடைக்கும். நல்ல மனதுடன் பணத்தை செலவழிப்பதே இவங்களுடைய வெற்றியாக கிடைப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். அடுத்து கலை ரசனை மீது ஆர்வம் இருப்பதால் புகழ் பெற வாய்ப்புள்ளது. மருத்துவத்தில் பெரிய இடத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. கிராமம் அல்லது நகரத்தோட மத்திய பகுதியில் வசிப்பது அல்லது வடக்கு திசையில் வசிப்பது, தெற்கு திசை நோக்கிய வாசல் அமைந்த வீட்டில் இருக்கிறது, தெற்கு நோக்கிய வீடு தான் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும். அடுத்து கடல், ஆறு, நீர்நிலைகளுக்கு அருகில் வசித்தாலும் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கும். அவங்க அப்பாவுக்கும் வந்து எப்படின்னா புகழ் பெறுவாங்க. அடுத்து கிணறு உள்ள வீட்டில் இருப்பதும் நல்ல பலனை வந்து தரும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய விருப்பங்கள் விருப்பங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்க வந்து புதிய பொருளை வந்து அதிகம் விரும்புவாங்க. நவீன வகையான ஆடை அணிகலன்கள் விரும்பி அணிவாங்க. புதிது புதிதான உணவு வகைகளை வந்து விரும்பி உண்ணுவாங்க. அடுத்தது இவங்களோட குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குணம் வந்து பார்த்திங்கன்னா சாமர்த்தியசாலியாக திகழும் விருச்சிக ராசிக்காரங்க வந்து சுயமரியாதை வந்து ரொம்ப விரும்புவாங்க. எதுக்காவது வந்து வேலையில் வந்து சுயமரியாதை இல்லைன்னா அந்த வேலையை வந்து விட்டுட்டு வந்துடுவாங்க. அடுத்து ஆத்தா ஆத்மார்த்தமான பணிகள், மனசுக்கு பிடிச்ச பணிகள் வந்து ரொம்ப செய்வாங்க. மிகவும் நம்பிக்கையானவங்க தான். தன்னை நம்பி வந்தவங்களுக்காக எதையும் செய்யக்கூடியவங்க தான் அந்த விருச்சிக ராசிக்காரங்க. எந்த ஒரு பொருளையும் உபயோககரமாக மாற்றும் திறமைசாலி. யாரையும் மன ரீதியாக பார்ப்பாங்க. கொடுக்கும் மனப்பான்மை இருக்கும். எந்த காரியத்தையும் ஒரு நல்ல கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. குடும்பத்தின் மீது அதிக பற்று பாசம் வந்து காட்டுவாங்க. எல்லோருக்கும் ஒரு வகையில் ஏதாவது உதவி செய்வாங்க. மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் தெளிவுபடுத்தலும் இவங்களை மிஞ்சறதுக்கு யாருமே இல்லை. அதனால ஆசிரியர்களாகவும் பேராசிரியர்களாகவும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. அடுத்து நட்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகம், சிம்மம், மேசம், தனுசு, மீன ராசிக்காரர்களுடன் நல்ல நட்பு இருக்கும். துலாம், தனுசு, மேச ராசிக்காரர்களுடன் உறவு சுமாராகவே இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு விதோ விரோதம் தான் ஏற்படும். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுடன் எப்போதும் சண்டை போடுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒத்து வராது. அடுத்து அதிர்ஷ்ட கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதிர்ஷ்ட கல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பவளம் தான் அதிர்ஷ்ட கல். இதனை தங்க மோதிரத்தில் பதித்து அணிய வேண்டும். அடுத்து வீடு, குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வீட்டு குடும்பம்னா விருச்சிக ராசிக்காரங்க வந்து உறவினர்களுடன் அதிகம் வந்து பழக மாட்டாங்க. சுதந்திரமாக இருக்க விரும்புவாங்க. அவங்க ஏதாவது கட்டுப்படுத்துவாங்க, அதனால அவங்களுக்கு பிடிக்காது. மற்றவர்களோட கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டாங்க. நண்பர்கள் மற்றும் பிடிவாத பிடித்தவர்களோட ஆலோசனை மட்டும் கேட்பாங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக நீதிமன்ற விவகாரம் அல்லது மற்றவர்களை நம்பி ஏமாற வாய்ப்புண்டு. அதிகமாக நம்புவதால் ஏமாற்றம் வந்து அதிகரிக்கும்.
அடுத்து பலகீனம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட பலகீனம்னா எல்லா விஷயத்தை பற்றியும் தெரிந்து வைத்திருப்பதால் இவங்களை ஏமாற்ற முடியாது. அது அதுவே வந்து இவங்களுக்கு பலகீனமாகவும் இருக்கும். பல பிரச்சனைகளை வந்து ஏற்படும். எப்போதும் விரோதம் பாராட்டுவாங்க. ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்கள விடவே மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. அவங்கள பற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க மட்டுமே அமைதியாக இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து கோபக்காரங்களாக இருப்பாங்க. தனக்கு கெடுதல் செய்வங்களை வந்து வச்சு ப வச்சு பழி வாங்குவாங்க. அடுத்து குணம் கொண்டவர்கள். உபாயம் இது இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஹனுமன் நாமத்தை வந்து சொல்லணும். கஷ்டம் வந்து நீங்கும். அடுத்து ராமரை வழிபடுதலும் நலம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். அடுத்து துணி, கோதுமை, பூக்களை வந்து தானமாக வழங்கலாம். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் எதுவும் வச்சக்கூடாது. ட்ரிங்க்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணலாம் கூடாது. அடுத்து அல்சர், பலகீனம், மயக்கம் போன்ற வியாதிகள் வந்து இருக்கும். ஹார்னியா, பெண்களுக்கு ஏற்படும் வயிற்று வலி, கபம், டியூமர் ஆகியவை குறைந்தபட்சம் வந்து இவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நோய்களை தவிர்க்க ரத்த சுத்திகரிப்பு செய்யும் உணவுகளை வந்து ஆரோக்கியமான உணவுகளை வந்து உட்கொள்ளணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொத்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்து வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இவங்க என்ன நினச்சாலும் சரி, அது லேட் ஆனாலும் சரி இவங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும். அதனால இவங்களுக்கு வந்து கடின உழைப்பு வந்து அவசியம். செலவை குறைச்சிக்கிறது நல்லது. நல்ல காரியத்தை முழுவதுமாக முடித்தல். பண வரவு வந்து நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். எங்கே போனாலும் சரி அங்கேருந்து பணம் வரும். பண வரவால் மகிழ்ச்சி காண்பாங்க. அடுத்து காதல் உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காதலை விரும்புவாங்க. தான் காதலிப்பதை விட தன்னை அவங்க யார் காதலிக்கிறாங்களோ அவங்கள ரொம்ப விரும்புவாங்க. தான் பழகுபவர்களால் உள்ள எல்லா குணத்தையும் கற்றுக்கொண்டு ஒரு சிறந்த மனிதராக இருப்பாங்க. பெண்களை பார்ப்பதை விட பெண்கள் தன்னை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இவங்களுக்கு காதல் என்பது எட்டாத, அதனாலேயே சில பேருக்கு எட்டாத கனியாக வந்து மாறிடும். இவங்களது வயது ஆக ஆக காதல் எண்ணம் வந்து அதிகரிக்கும். தன்னையே விரும்புவராகவும் ஒரு சில நேரங்களில் தன்னையே வெறுப்பவராகவும் இருப்பாங்க. எப்போதும் வந்து ஒரு உற்சாகமாக இருப்பாங்க. உற்சாகமான மனநிலையிலேயே எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அடுத்து காதல் மற்றும் தாம்பத்திய வாழ்க்கையை முற்றிலும் உணர்ந்தவராக இருப்பாங்க. இளமை பருவத்தில் சிறிது தடுமாறினாலும் தனது ஆழ்ந்த சிந்தனையால் தடுமாற்றத்திலிருந்து விடுபடுவாங்க. துணையை சந்தேகிக்கும் குணம் வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்க வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் தான் இருப்பாங்க. அடுத்து இவங்களோட வேலை தொழில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னென்னா பிஸ்னஸ் என்ன பண்ணுவாங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க புதிதாக கண்டுபிடிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். மருத்துவம், மின்சார பொருட்கள் விற்பனை, மின்சார தொடர்பான வேலை, ரசாயனம் தொடர்பான வேலை செய்வது உகந்தது. வெளிநாட்டு வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொண்டு வரும். அடுத்து அதிர்ஷ்ட கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், கரும்பச்சை ஆகிய அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது. அடுத்து இல்லற வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இல்லற வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த ராசிக்காரங்க துணையை மிகவும் விரும்புவாங்க. காதல் துணையை ஒரு காதலர் காதலியை போல பாவித்து காதல் வாழ்க்கை வாழ்வாங்க. தனது துணையை எல்லா விதத்திலும் திருப்தியாக வைத்திருப்பர். இரு இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அன்பு செலுத்தி மிக சிறந்த காதல் வாழ்வை அனுபவிப்பாங்க. அடுத்து கல்வி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், விஞ்ஞானம், வணிகம், சட்டத்துறையில் வந்து இவங்க வந்து சேரலாம். அடுத்து அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து ஒன்பது வந்து அதிர்ஷ்ட எண்ணாகும். ஒன்பது கூட்டு எண்களாக வரும். பதினெட்டு, முப்பத்தி ஆறு போன்றவையும் சுபம். அடுத்து ஒன்று, ரெண்டு, மூணு சுபம். ஆறு, எட்டு பரவாயில்ல. நாலு, அஞ்சு, ஆறு அசுபம். இவங்களுக்கு ஆகாது. நாலு, அஞ்சு, ஆறு மட்டும் ஆகவே ஆகாது. அடுத்து பண்பியல் தொகுப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களோட பண்பு என்ன அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் போராடி தான் ஜெயிக்க முடியும். அதான் உங்களோட இதே. உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு தோல்விக்கு பின்பும் நிச்சயம் வந்து வெற்றி கிடைக்கும் என்ற எண்ணம் கொண்டவங்க. நேர்மறையான சிந்தனையாளர். யாரேனும் அவமரியாதை பேசிட்டா அவங்கள அசுரனை போல பாவிப்பாங்க. அவங்கள வே விரு வேண்டாம் விருப்பம் ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா அவங்கள அவ்வளோதான், அதோட அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் பண்ணிடுவாங்க. அடுத்து யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. கடின உழைப்பாளி தான். காரியத்தை முடிக்காமல் உறங்க மாட்டாங்க. நண்பர்கள் அதிகம் வந்து விரும்புவாங்க. யாரையும் எளிதில் நம்புபவர்கள். எதையும் முடிவு செ ஒரு முடிவு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அந்த இதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அடுத்து எளிதில் மகிழ்ச்சி அடைபவராகவும் எளிதில் அதை ஏதாவது சடனாக ஃபீலிங்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அதனால் எதாக இருந்தாலும் சரி உடனே சடனாக வந்து வெளி வெளிப்படுத்திடுவாங்க. துக்கமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி உடனே வெளிப்படுத்திடுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எதையும் செய்வதற்கு முன் யோசித்து முடிவெடுப்பாங்க. இவங்களுக்கு எதிரிகள் வந்து அதிகம் இருப்பாங்க. அதனால் எதிரிகளால் இவங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு நல்ல ஆசானாக இருப்பாங்க, ஒரு நல்ல கைடாக இருப்பாங்க. எதையும் வந்து எளிதில் கற்றுக்கொள்வாங்க. படைப்புகளில் அதிக ஆர்வம் வந்து கொண்டு வருவாங்க. அடுத்து அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகத்தோட பார்வை இருக்கும். இதனால் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் ரொம்ப சுபமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில பணவரவு இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களில் எந்த காரியத்தையும் வந்து செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம்.